ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. And நிறைய பேர் வந்து அக்கா என்ன ஆச்சு, ஏன் வந்து Video போடவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஆக்சுவலாக வந்து பொங்கல் முடிச்சு ஊருக்கு வந்ததுக்கப்புறம் ஸோ கொஞ்சம் நல்லா தான் இருந்தேன். ஒன்றுமே வந்து மாமியார் வீட்டில் இருக்கும்போது நல்லா வந்து பீஸ்ஃபுல்லாக எப்படி சொல்கிறேன், நல்லா தூங்கி எழுந்திரிச்சேன். ஸோ ஆஃப்டர் வந்து வீட்டுக்கு ஊருக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 4 to 5 days பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக தூக்கமே இல்லை, அழுதுகிட்டே இருந்தாங்க. நல்லா வந்து ஓடி ஆடி விளையாண்ட பிள்ளை இங்கே வீட்டுக்குள்ளேயே கன்வி வச்சிருக்கனால ரொம்ப வந்து அழுதுகிட்டே இருந்தா. ஸோ அவளை தூக்கிட்டு வெளியவும் போக முடியாது. நைட் டைம்ல எப்படி வெளியே போக முடியும்? மாமியார் வேணா வெளியே போய் நோட்டில் நடந்துகிட்டே இருக்கலாம். ஸோ நம்ம ஊர் அப்படின்ற ஒரு பயம் இருக்காது. ஸோ இங்கே நைட் டைம்ல நடக்கவும் முடியாது. அம்மா பேசாம இரு. நைட் டைம் நடக்கவும் முடியாது. ஸோ கண்ணு முழிச்சு அவ கூடயே ப்ளே பண்ணிட்டு அவ கூடயே இருக்கனால சுத்தமாக கண்ணெலாம் பாருங்களேன் நல்லா கருவளைய மாதிரி வந்துருச்சு. சுத்தமாக வந்து தூக்கமே இல்லாமல் லோ பிபி மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நிறைய பேர் அக்கா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பர்சனலாகவும் சரி, ப்ளஸ் வந்து இன்ஸ்டாகிராம் மெசேஜ்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அண்ட் அது நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணக்கூடாது, நீங்கள் எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க என்ன ஆச்சு அப்படின்றது ரீசனுக்காக தான் நான் ஷார்ட்ஸில் வந்து ஆல்ரெடி வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி வந்து பிளட் டெஸ்ட் எடுக்கிற மாதிரி இந்த ப்ராப்ளம் எனக்கு அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தேன். அண்ட் அதையும் நிறைய பேர் பார்க்காம கேட்டிருந்தீங்க. ஸோ கேட்டதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து என்னதான் ஆச்சுன்னு சொல்லுங்க, அம்மு என்ன ஆச்சுமா, என்னதான் ஆச்சுன்னு சொல்லுங்க, அப்பதானே எங்களுக்கும் தெரியும் சிஸ்டர் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ லோ பிபி மாதிரி ஆகி நான் வந்து இருமை என்னமாச்சு, நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா பிளட் டெஸ்ட்லாம் எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது நல்லா தூங்கணும். ஸோ ரொம்ப வந்து தூக்கம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி அப்போ தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நீங்கள் வந்து நல்லா வந்து குழந்தை வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்லா தூங்குங்க. அண்ட் நிறைய பேர் வந்து ரெகுலராக வந்து Video போடுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இனிமேல் வந்து ரெகுலராக Video வந்து போட பார்க்குறேன். அண்ட் நைட்டு வந்து இப்போ அவளுக்கு வந்து 1.5 வயசு ஆயிடுச்சு கண்டிக்கு. ஸோ 1.5 வயசு ஆகியும் இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ வந்து தூங்கவே மாட்றா. ஏன் தூங்க மாட்றா அப்படின்னு தெரியல. நிறைய பேர் வயிற்றுக்கு பத்தலை அப்படின்னா தூங்காம இருப்பா அப்படின்னீங்க. ஸோ வயிற்றுக்கும் வந்து ஃபுல்லாக வந்து பால் பிரஸ்ட் ஃபீடும் பண்ணிடுறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ 1.5 வயசுக்கு மேலே பிரஸ்ட் ஃபீட் வந்து இதாகிடுக்கும்ல, பத்தாம இருக்கும். ஸோ அதனால என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா நான் வந்து பிரஸ்ட் ஃபீடுக்கு பதிலாக மாட்டுப்பாலுமே வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அப்படி இருந்துமே அவள் வந்து என்ன பண்ணுறா அப்படின்னா தூங்கவே மாட்றா. ஸோ உங்களுக்கு யாருக்காவது ரீசன் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இனிமேல் ரெகுலராக வந்து வீடியோவும் போடுறேன். நிறைய பேர் கேட்டதுக்கான ஒரு ரீசன் வந்து சொல்லிட்டேன்.